Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்து மீனா கிட்ட இருந்து ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா கிருஷை அவங்க அம்மாவை வச்சு கூட்டிகிட்டு வர வச்சுட்டாங்க. இப்போது இனிமே நம்ம முத்து மீனா கிட்ட மாட்டவே கூடாது. கிருஷு கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடலாம். கிருஷோட பாட்டியுமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரோஹிணிக்கு இந்த விஷயத்தில் நம்ம உதவி தான் ஆகணும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் விஜயாவோட ஆக்டிவிட்டீஸே சரியில்லை அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எதுக்காக ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு விதமாக அத்தை நடந்துக்கணும் அப்படின்னு மீனா கேள்வியை எழுப்புறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. மீனா இருந்துட்டு அவங்க ஏதாவது நல்லது பண்ணி அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுனா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் அடுத்தவங்க பண்ணின நல்லதை அவங்களே பண்ணின மாதிரி பயங்கரமாக ட பில்டப் பண்ணி டெவலப் பண்ணி மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்வதி அத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு எதுவுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது நல்லது பண்ணி அதை வீடியோ எடுத்தால் பரவாயில்ல, அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ சிரிக்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு அம்மா ஏதாவது நல்லது பண்ணணும்ல, அம்மாவுக்கு நல்லதுனாலே அலர்ஜி தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. ஏங்க இப்படி மட்டும் நீங்கள் பேசுனீங்க, நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், அத்தை சாமி ஆடிடுவாங்க அப்படின்றாங்க. அதையும் வீடியோ எடுக்கிறதுக்கு பார்வதி அத்தை வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா எனக்கு ஒரு ஐடியா அப்படின்றாங்க. என்னதுங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது, இல்லை பார்வதி அத்தை தானே அம்மா எது பண்ணாலும் அதை வீடியோ எடுத்துட்டு கூடவே சுற்றுறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, நம்ம போயிட்டு பார்வதி அத்தை கிட்ட இதை பற்றி பேசலாமா அப்படின்னு. இல்லைங்க, அவங்க கிட்ட நம்ம டைரெக்டாக இதை பற்றி பேசினா சொல்லவே மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கு ரொம்ப விசுவாசி, அதனால நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் எதார்ச்சியாக அங்கே போகிற மாதிரியும் இதை பற்றி அவங்களே ஏதோ ஸ்டார்ட் பண்ணி பேசுகிற மாதிரியும் உருவாக்கணும், அப்படி ஒரு கதையை உருவாக்கணும் இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே விடு, அதெல்லாம் நமக்கு கை வந்த கலை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு முத்து. இப்போது முத்து வந்து அங்கே போகிறாரு பார்வதி கிட்ட. போனதும் அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் அதை கேட்டால் சொல்லுவீங்களான்னு தெரியல அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுப்பான்னு. நான் உங்கள் வாயில் வர வச்சிடணும்னு நினச்சேன், ஆனால் உங்களை ஏமாத்துறதுக்கு எனக்கு மனசு வரல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெகுளித்தனமாக என்கிட்ட உண்மையை சொல்லிடுறீங்களா, அப்புறம் அம்மா உங்களை பிடிச்சி குமுறு குமுறுன்னு குமுறுறாங்க, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, அதான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், அதுக்கு உங்ககிட்ட விளக்கம் இருந்தால் பதில் இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டினா பரவாயில்ல, நான் ஏதாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முத்து, எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் உங்ககிட்ட சொல்லாமல் விட போகிறேன், நீ ஏன் வேற எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு முத்து மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. இல்லை அம்மா நேற்று மீனா வந்தப்போ கிருஷா அவங்க தான் இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுனாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு போக விடாமல் அவங்க தான் தடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ ஏதோ பேசிட்டு இருந்தாங்களாமா, அதை நீங்கள் வீடியோ எடுத்தீங்களாமா, இது மீனா என்கிட்ட சொன்னா, எதுக்காக அம்மா அப்படிலாம் சொல்லணும், எனக்கு அது சந்தேகமாக இருக்குது, வேற ஏதாவது பிரச்சனையை ஆக்கிருவாங்களோ அப்படின்னு அப்படின்றாங்க. இல்லை முத்து, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அத்தை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏற்கனவே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அப்பா நிம்மதி இல்லாமல் இருக்காரு, வீட்டில் இன்னும் ஒரு பேர குழந்தை வரலன்னு அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் அம்மா வேற இந்த பக்கம் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. அவங்களுக்கு உடம்பு இது சரியில்லைன்னா சொல்லுங்கள், நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. அடடா, இவ்வளோ தங்கமான பிள்ளைய வச்சுக்கிட்டு விஜயா ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணுறாளோ அப்படின்றாங்க. சூப்பர் சூப்பர் சொல்லுங்க அத்தை அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு முத்து. அப்போது நம்ம பார்வதி இருந்துட்டு, நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லைடா, நீ தப்பாக நினச்சிக்காத முத்து, உங்கள் அம்மாவுக்கு டாக்டர் விருது கிடைக்க போகுது, அதுக்காக தான் சமூக சேவை செய்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சமூக சேவை செய்யணும்ல அப்படின்னு. சமூக சேவை செய்யறதுனா தான் உங்கள் அம்மாவுக்கு அலர்ஜி, உனக்கு தெரியாதா, நல்லதுனாலே அலர்ஜி தானே அப்படின்னு. அடடே, நான் நினச்ச மாதிரியே சொல்கிறீங்களே அத்தை, அப்படியே என்ன மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்ன மாதிரி இருக்குன்னு நானும் உன்ன மாதிரி இருக்கேன் அப்படின்னா அதை நினச்சி நான் பெருமைப்படணும் அப்படின்னு பார்வதி அவ்வளோ வெகுளியாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த யோகா கிளாஸ் எல்லாம் கூட அதுக்கு தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி, அம்மாவுக்கு போய் எப்படி இந்த பட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லை, இது சமூக சேவை செய்கிறவங்களுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவ சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா கதை, சரிங்க அத்தை, ஓகே, ஏதோ நல்லபடியாக போனால் சரி, பிரச்சனை எதுவும் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ உங்கள் அம்மா பண்ணுறதெல்லாம் பார்த்தா பிரச்சனையை மடியிலே கட்டிட்டு சுற்றுற மாதிரி தோணுது, பண்ணுறது எல்லாமே ஒரு கோக்குமாக்கான வேலை தான் பண்ணிட்டு இருக்கா. இதில் சிந்தாமணி வேற மீனாவை பற்றி தேவையில்லாமல் ஏற்றி விடுறா. எனக்கு என்னமோ இது எதுவும் சரியாக படலை முத்து, நானே இதை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணும், என்னமோ விஜயாவுக்கு விசுவாசமாக இருந்துட்டு உன்னை நான் மறந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க அத்தை, என்ன மறக்கிறது என்ன சாதாரண விஷயம் தானே, எல்லாருக்குமே அது ஒரு கேஷுவலான விஷயம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முத்து, அந்த குடும்பத்திலேயே உன்னை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அண்ணாமலை அண்ணனுக்கு அப்புறம் உன்னதாண்டா எனக்கு அந்த வீட்டில் அவ்வளோ பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் கூடவே இந்த வீடியோலாம் எடுக்கிறீங்க, தப்புன்னு அம்மா கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு. அதாவது நம்ம எந்த ஒரு நல்லதும் பண்ணாமல் அந்த நல்லதுக்கான ஒரு பலனை மட்டும் அனுபவிக்கிறது அசிங்கமாக இருக்குல்ல, ஒரு மாதிரி கேவலமாக இருக்குது, வேண்டாமே, இது நீங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் அவள் எனக்கு வேணே வேணும், என் புருஷன் சொன்ன மாதிரி அவரை நான் பெருமைப்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைக்கு சொன்னால் கூட சரி ஓகே அப்படி இல்லை இப்படி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கோ, இவ ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிற அந்த விஷயத்தை விடுங்க, ஆனால் இதை நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லிடாத, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு என்ன அவ்வளவுதான் உரிச்சு தொங்க விட்டுடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோலாம் சீன் இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போது நம்ம மீனா கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. பேசும்போது என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த எதுக்காக அத்தை யாருக்கும் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கணும், ஒருவேளை இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சால் அசிங்கமாக போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இருங்க, ஒருவேளை அந்த விருது கொடுத்ததுக்கு அப்புறம் கூட பொய்ன்னு தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், குடும்பத்துக்கே அசிங்கமாயிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க மீனா. ஓ, இதை பற்றி உனக்கு இவ்வளோ தெரியுமா அப்படின்னு. இல்லைங்க, நான் ஒரு யதார்த்தமாக தான் சொல்கிறேன், அப்படி தானே இருக்கும் அப்படின்னு அப்படின்றாங்க. சரி ஓகே, நம்ம அவங்க ஏதாவது கெட்டது பண்ணுவாங்கள்ல அதெல்லாம் வீடியோ எடுத்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நாம் எப்படிங்க அதெல்லாம் எடுக்கிறது அப்படின்ட்டு. இல்லை, அவங்க தான் கெட்டதெல்லாம் நிறைய பண்ணுவாங்களே, நல்லது பண்ணுறது தான் நம்ம எப்படியோ ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ண முடியாது, கெட்டது பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஆதாரம் ப எடுக்கலாம். ஏன்னா அவங்க ஒருத்தவங்க பிச்சை கேட்டாங்கன்னா கூட போட மாட்டாங்க, பசின்னு யாராவது சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டால் வாங்கி தர மாட்டாங்க, யாராவது ஏதாவது ஹெல்ப் கேட்டால் முடியவே முடியாது, நான் எதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் இல்லை, அது எல்லாத்தையும் வீடியோவாக எடுத்து அந்த கமிட்டி கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் நம்ம போக முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி ஓகே, யாரோ சிபாரிசு பண்ணுறதா சொன்னாங்கல்ல பார்வதி அத்தை, அவங்கள வர வச்சு அவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நல்ல ஐடியா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா கிட்ட யாரோ பிச்சை கேட்குறாங்க, அவங்களுக்கு போட முடியாதுன்னு சொல்லி தொந்தரவு பண்ணாதன்னு அவங்கள அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வீட்டில் கூட யார்கிட்டையுமே அவ்வளோவா அன்பாக பேசுறதில்ல, மருமகள்களை கொடுமைப்படுத்துறது, மருமகள்களை யாரையுமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லைன்னு இவ்வளோ விஷயங்களையும் மீனாவும் முத்துவும் கேதர் பண்ணி வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து தேவையான வீடியோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்கள வர வச்சுருக்காங்க பார்வதியோட வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து ரத்த தானம் பண்ணினதா ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க, அதையும் காமிக்கிறாங்க. அந்த பிளட் டொனேட் பண்ணப்போ இது வந்து நம்ம முத்துவோட பிளான் தான், அவங்க பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுறதுக்காக அதையும் ஒரு ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இவங்களை இந்த மாதிரிலாம் உசுப்பேத்துனா நல்லது நிறையா பண்ணுவாங்க போல இருக்கு முத்துவுக்கு தோணுது. இருந்தாலும் என்கரேஜ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு இந்த விருது வந்து கிடைக்கக்கூடாது, ஃப்ராடுத்தனம் பண்ணி கூட விருது வாங்க முடியும்னா எல்லாருமே இதில் இறங்கிருவாங்க, அது எவ்வளோ புனிதமானது அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து வந்து அவங்கள மாட்டி விடுறதா முடிவு பண்ணிட்டாங்க. என்ன இருந்தாலும் நம்ம அத்தை அப்படின்னு அம்மான்றதுனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன், அவங்க பண்ணுற தப்புக்கு தோண புரிஞ்சா நான் எல்லாம் என்ன நல்ல மகன் சொல்லு அப்படின்றாரு முத்து. அதுவும் சரிதான், ஆனால் பயங்கரமாக கோவப்படுவாங்களே, ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு. ஏதாவது சொல்லாத நாளுன்னு ஒன்று இருக்கா? அப்படியெல்லாம் இல்லை, நம்ம எப்போவுமே திட்டு வாங்கிட்டு தானே இருக்கோம் அவங்க கிட்ட, பரவாயில்ல வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அந்த லேடி, அதாவது நம்ம பார்வதியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர நேரமாக பார்த்து முத்துவும் அங்கே போகிறாரு. இப்போ விஜயாவோட வீடியோஸ் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்கிற எல்லா வீடியோஸையும் அவங்க கிட்ட கொடுக்க, அவங்க உங்களோட சேவைகள் எல்லாமே ரொம்ப விசித்திரமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு நம்ம முத்து வராரு. அவங்க கிட்ட அந்த வீடியோவை காமிச்சு, இங்கே பாருங்க, எங்கள் அம்மா அவ்வளோ பெரிய சமூக சேவகையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வீடியோவுக்காக பண்ணினது, இதுதான் ரியல் அப்படின்னு சொல்லி, ரோட்டில் யாருக்காவது ஒரு தர்மம் பண்ணுறது கிடையாது, யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா வாங்கி கொடுக்க மாட்டாங்க, ஒரு சின்ன பிள்ளை பசியில் அழுதா கூட அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கவே மாட்டாங்க, கண்டுக்காம போயிடுவாங்க. அவ்வளோ ஏன் வீட்டில் மருமகள்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன்லாம் சொன்னாங்கல்ல, அவங்க யாரையுமே அந்த மாதிரி பார்த்துக்கிறதில்ல. மூணு மருமகள்களையும் ஒரு ஒரு விதமாக பார்ப்பாங்க. பணக்கார மருமகிட்ட பம்பி போவாங்க, மற்ற ரெண்டு மருமகளும் ஏழைன்னு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே ரொம்ப ஓவராக தான் ஆட்டம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவையும் கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே, ச்சே நீங்கள் இவ்வளோ கேவலமானவங்களா, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவ்வளவுதான், எனக்கு இந்த வேலை போயிருக்கும், நான் யாருக்குமே இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ண முடியாமல் போயிருக்கோம், அப்புறம் நான் ரெக்கமெண்ட் பண்ணால் அதை தப்பாக நினச்சிருப்பாங்க, அவங்க நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சிருப்பாங்க, எப்படி உங்களால் இப்படியெல்லாம் இருக்க முடியுது, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு தேவையா பார்வதி அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த லேடி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போது விஜயா வந்து கோவப்படுறாங்க. அவ்வளவுதான், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி முத்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ ஏற்கனவே கொலவெறியில் இருந்தாங்க முத்து மேலேயும் நம்ம மீனா மேலேயும் விஜயா. இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை கெடுத்து விட்டுட்டாங்களே அப்படின்னு அவ்வளோ கோவப்படுறாங்க. இப்போது பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் நீ இந்த யோகா சென்டரை க்ளோஸ் பண்ணிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே, நம்ம யார்கிட்டயும் ஃபீஸ் வாங்குறது இல்லைல்ல அப்படின்னு. அதெல்லாம் எப்படி முடியும், நினச்சா ஓப்பன் பண்ணுற, நினச்சா க்ளோஸ் பண்ணுற அப்படின்னு. அதான் ஒரு நாள் வாய் வச்சால சிந்தாமணி கிட்ட சொல்லியிருந்தாலே அவள் அந்த மாதிரி சொன்ன பொருந்தே எனக்கு தோணுச்சு இது கண்டினியூ ஆகாதுன்னு. அதான் சொல்கிறேன் இது க்ளோஸ் பண்ணிடலாம், நாளையிலேருந்து வர்றவங்க எல்லாருக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிருன்ட்டு, நாங்கள் ஃபீஸ் கூட கொடுத்துட்றோம் வரேன்னு சொல்லுவாங்களே அப்படின்றாங்க. பரவாயில்ல ஃபீஸ் கொடுத்தாலும் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க மாஸ்டர்னு சொல்லிடு, அதுக்கப்புறம் தேவைப்பட்டா நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிடு அப்படின்ட்டு விஜய் வந்து அதை அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ யோகா கிளாஸ்க்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு பார்வதிக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறது. எப்படியோ முத்து ஒரு பாவத்தை செய்ய விடாமல் பண்ணிட்டான் என்ன அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் விஜயா தாம் தும்னு குதிச்சுட்டு இருக்காங்க. நான் விருது வாங்குறதுல இவனுக்கு பொறாமை, நான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன், அது அப்படியே கண்டினியூ ஆயிருந்திருக்கும், நான் விருதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இதுக்கப்புறம் நான் அதெல்லாமே பண்ணியிருப்பேன்ல, இவன் இந்த மாதிரி தடுத்து விட்டுட்டான், தேவையில்லாமல் என்னோட ஆசையில் மண்ணள்ளி போட்டுட்டான் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக வீட்டில் எல்லார்கிட்டையும் விஜயா வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் என் பையனாக இருந்தால் இது பண்ணியிருப்பானா, மனோஜா இருந்திருந்தா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பான்னு. ஆமாம் அவன் தப்பு சரின்னுலாம் யோசிக்கவே மாட்டான், எதுவாக இருந்தாலும் அவனுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு மட்டும்தான் பார்ப்பான், சுயநலவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எதுக்கு அவனை அப்படி பேசுகிற அப்படின்னு, அவர் என்ன தப்பாக பேசிட்டாங்க, அவங்க கரெக்டாக தானே பேசுகிறாங்க அப்படின்னு மீனா ஒரு பக்கம், எல்லாருமே வந்து ஆளாளுக்கு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இது வீடா இல்லை சந்தைக்கடையா, எதுக்கு இப்படி ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் தான் அமைதியாக இருக்காங்க. இப்போ நம்ம மனோஜ் வராரு. வாடா மனோஜ், இதை கேளுடா, இவன் என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, போமா நானே ரொம்ப கடுப்பாக இருக்கேன் அப்படின்னு வந்து உட்காடுறாங்க. என்னாச்சு, ஏன்டா டல்லாக இருக்க அப்படின்னு. இல்லை அவங்க என்கிட்ட திரும்ப திரும்ப திங்ஸ்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னை மிரட்டுறாங்க அந்த வீடியோ வச்சுக்கிட்டு அப்படின்னு மனோஜ் சொல்லி புலம்புறாரு. அது மட்டும் இல்லை, என்னோட என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாருமே என்னை ஒரு வேறு மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நான் முட்டாளு, என்னை ஈஸியாக ஏமாற்ற முடியும்னு அவங்க ரொம்ப ஈஸியாக கணிச்சு வச்சுருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, பரவாயில்லையே உன்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கூட மூளை வேலை செஞ்சிருக்கு, உன்னை ஏமாற்ற முடியும்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு பாரு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மனோஜ் கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. டேய் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு. என்ன இருக்குதுன்னா எப்படி பார்க்கறதுன்னு, அந்த மூணு லட்ச ரூபாய் பணம் திருடு போனதுனால தானே இதெல்லாமே நடந்துச்சு, அந்த மூணு லட்ச ரூபாய் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாரு அப்படின்றாரு முத்து. அப்போது அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும், அதான் அந்த நாளில் அந்த பர்டிகுலர் டைமில் கேமரா ஒர்க் ஆகாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அக்சஸ் பண்ணுறது யாரு அப்படின்றாங்க. எப்பவுமே நான் தான் பண்ணுவேன்னு, நீ இல்லாதப்போ ரோஹிணி பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க.
ரோஹிணியா இருக்குமோ அப்படின்னு முத்துவுக்கு மீனாவுக்கும் சந்தேகம் வருது. பட் இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. ரோஹிணி வேற வீட்டில் இல்லை. அப்போது மனோஜ் கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் முத்து பேசுகிறாரு. எனக்கு என்னமோ உன் ஒய்ஃப் மேலே தாண்டா சந்தேகமாக இருக்குது அப்படின்றாங்க. டேய் என்னடா என்னையும் அவளையும் பிரிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு. டேய் இந்த பிரச்சனை இருந்து உன்னை காப்பாற்ற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்காக ரோஹிணி தான் எடுத்திருப்பான்னு சந்தேகப்பட சொல்றியா, அப்போ அவள் என்கிட்ட கோவப்பட மாட்டாளா, எங்கள் வாழ்க்கை என்னடா ஆகுறது அப்படின்றாங்க. ஒருவேளை அவள் தான் எடுத்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கும்போது அவ ஏன் எடுக்க போறா அப்படின்னு. அவங்களுக்கு நிறைய பண தேவை இருந்துச்சு, வீட்டில் வேற நிறைய பணம் தேவை அப்படின்னு அம்மா கிட்ட கொடுக்கறது அங்கே கொடுக்கறது இங்கே கொடுக்கறதுன்னு அந்த பணத்தை வேற எங்கேயோ வாங்கியிருந்து இப்போ அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக கூட எடுத்துருக்கலாம்ல, நீ கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ட்டு. சரி ஓகே நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, பணம் காணாமல் போச்சுன்னு, அதுக்கு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக விஷயம் எல்லாமே வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது முத்து இது முத்து சொன்ன அந்த ஐடியாவை எடுத்துக்கிட்டு மனோஜ் பயங்கர ஹாப்பியாக ஷோ ஷோரூம்க்கு போகிறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பணம் காணாமல் போன விஷயத்த நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அதான் அந்த ராணி திருடிட்டாங்கன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் திருடல, அவங்க இருந்தாங்கல்ல அவங்க தான் திருடி இருப்பாங்கன்னு நான் கெஸ் பண்ணேன், அவ்வளவுதான். என்ன என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அவங்க பணத்தை திருடினதுக்கு, அதனால இந்த பணம் யார் திருடினாங்கன்னு போலீஸ் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்ல கரெக்டாக ரோஹிணி உள்ளே வராங்க. அப்போ ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க இந்த விஷயத்தை பற்றி. என்ன என்ன கேட்காம இவ்வளோ பெரிய முடிவு எடுத்து வச்சிருக்க அப்படின்னு ரோஹிணி கோவப்படுறாங்க. போலீஸ்க்கு போகலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இவ்வளோ இழக்கிறதுக்கும் இதுக்கு மேலேயும் நான் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த ஷோரூமை மட்டும்தான் நான் அவங்களுக்கு எழுதி கொடுக்க வேண்டியிருக்கும், என்னை ஏமாற்ற முடியும்னு ஸ்டாஃப்ஸ் முதற்கொண்டு என்னை என்கிட்ட ஓவராக ஆட்டம் போடுறாங்க, இதெல்லாம் எனக்கு சரியாக வராது. ஒரு நல்ல பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேன் அப்படின்னா எப்படி இருக்கணும், ஃபஸ்ட்டு நேர்மை வேணும், நான் நேர்மையாக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எனக்கு என்ன முடிவு கிடைக்குதோ அது கிடைக்கட்டும் அப்படின்னு முத்து கிள மனோஜ் வந்து கிளம்புறாரு. மனோஜ் இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, பணத்தை நான் தான் எடுத்தேன், இதை பற்றி யாருக்கிட்டையும் நீ சொல்லாத, சீக்கிரமாகவே நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி பணத்தை நீ தான் எடுத்தேங்கிறது டவுட் வந்ததுனால தான் நான் வந்து இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி உங்ககிட்ட மிரட்டினேன், உண்மையை சொல்லு, எதுக்காக அந்த பணத்தை எடுத்த, எதுக்காக அவங்க மேலே பழியை போட்ட, அவங்க மேலே பழியை போட்டதுனால அவங்க என் மேலே ஒரு பழியை போட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையில் என்னை மாட்டி விட்டுருக்க பாத்தியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க மனோஜ் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணும், அவங்க பணத்தை திருடலைன்னு சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய இவர் இவங்களோட பணம் நான் அந்த கடையில் இருந்த திங்ஸ்லாம் ஆட்டையை போடணும்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. திரும்ப திரும்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு இவங்களே சொல்லணுன்றதுக்காக தான் மனோஜ் வந்து இதெல்லாம் ப சரி ராஜாவும் ராணியும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜுக்கு இது புரியல ஃபர்ஸ்ட்டு. ஆனால் நம்ம அந்த பொண்ணு திருடலைன்னு சொல்லிட்டாவே இல்லை அவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கலன்னு அந்த பொண்ணுமே சொல்லிடும்ல, அவங்க ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்க இல்லை, இங்கே வேலை பார்த்துருக்காங்க, கொஞ்ச நாள் அவ அவங்க கூட நம்ம பழகிருக்கோம், அவங்க ஜென்யூனான கேரக்டர் தான் அப்படின்னு முத்து மனோஜ் வந்து யோசிக்கிறாரு. இப்போ ரோஹிணி கிட்ட இதை பற்றி பேசும்போது, நீ பணத்தை திருடினது தப்பு, எனக்கு தெரியாமல் இந்த விஷயத்த சொ சொல்லாமல் மறைச்சது தப்பு, அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகியும் சரி விடு நான் தான் எடுத்தேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் இது வந்திருக்காது, நான் மாட்டிட்டு முழிக்கிறேன், அந்த பொண்ணு என் மேலே எவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்கா யோசிச்சு பாரு ரோஹிணி, உனக்கு உன் மேலே அந்த மாதிரி யாராவது பழியை போட்டிருந்தாங்கன்னா நான் உண்மையை சொல்லியிருந்திருப்பேன் தெரியுமா அப்படின்றாங்க. கிழிச்ச அப்படியே பொண்டாட்டி மேலே அக்கறை இருக்கிற மாதிரி தான் அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க ரோஹிணி. அதெல்லாம் இருக்கட்டும், நீ பணத்தை எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பணத்தை எடுத்தேன்னா நான் அப்புறம் சொல்கிறேன் அது எல்லாமே, நீ இந்த விஷயத்த என்ன பண்ணுறதுன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரோஹிணி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, நீ சொல்கிறது எது பொய்ன்னு தான் எனக்கு தோணுது. முத்துவும் மீனாவும் தான் எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. நீ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு, இந்த பணத்தை யார் எடுத்தாங்க எதுக்கு எடுத்தாங்கன்னு எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சி உனக்கு சொல்லிடுவாங்க. பணம் செலவாகும்னு யோசிக்காத, உண்மை வெளியே வரணுங்கிறது தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு. எப்போவுமே என்கிட்ட தான் சஜஷன் கேட்பேன், நான் சொல்கிறத தான் செய்வேன். இப்போ என்ன அவங்க சொல்கிறத செய்கிறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் அதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கே கோவமாக கிளம்பி அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. எங்கள் ஷோரூமில் மூணு லட்ச ரூபாய் பணம் திருடு போயிடுச்சு. அந்த பணம் யார் எடுத்தாங்கன்னு தெரியல. நான் எங்கள் எங்கள் கிட்ட புதுசாக வேலைக்கு சேர்ந்து கடையில் இருந்தவங்க மேலே சந்தேகப்பட்டு அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என் மேலே வேற ஒரு பழியை போட்டு இப்போது என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தோணுது. அதனால அவங்கள கூப்பிட்டு நீங்கள் விசாரிங்க, அவங்க எடுக்கல அப்படின்னும் போது வேற யார் எடுத்திருப்பாங்கன்னு நீங்கள் தான் சார் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு மனோஜ் வந்து முத்து சொன்ன மாதிரி அப்படியே சூப்பராக பேசிட்டு இருக்காரு. இப்போ போலீஸ்காரங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் எழுதி தர சொல்கிறாங்க, எழுதி கொடுத்துட்றாங்க. ஷோரூமை வந்து டோட்டலாகவே கையை விட்டு போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் அங்கே வராங்க, விஜயாவும் வராங்க, முத்துன்னு எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. மனோஜை விசாரிச்சுட்டு இருக்காங்க இந்த விஷயத்தை பற்றி. அதாவது எனக்கு ஷோரூமே கையை விட்டு போயிடும் போல இருக்குது, எனக்கு என்னை நம்பி எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ஸு, கொட்டேஷன் அது இதுன்னு நிறைய விஷயம் இருக்குது எனக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மூணு லட்ச ரூபாய் பணத்து பின்னாடி ஓட வேண்டியதாயிருச்சு. அதை யார் எடுத்ததுங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அவங்க எதுக்காக எடுத்தாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு. யார் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நான் மீதியெல்லாம் பார்த்துப்பேன்ல அப்படின்னு சொல்லவும், சார் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு ரோஹிணி வராங்க. அவங்க வந்து உடனேவும் எல்லாரும் ஒரு அங்கே எல்லாரும் ஒரு சலசலப்பாக இருந்தது. ரோஹிணி அப்படி சொல்லவுமே எல்லாரும் அமைதியாக என்ன சொல்ல போகிறாங்களோன்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ரோஹிணி, நீ தான் பணம் எடுத்தேன்னு சொல்கிற அப்படின்னு. எதுக்கு எடுத்தேன்னு சொல்ல, அப்போ தான் நான் நம்புவேன், நீ அவங்கள காப்பாற்றுறதுக்காக பொய் சொல்றியோன்னு தோணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன மனோஜ், நான் இது இந்த விஷயத்தெல்லாம் வெளியில் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், நீ இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து நிற்பேன்னு தெரியல, இப்போ என்ன பிடிச்சி நடுவில் இழுத்து விட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி இவங்க எப்படியும் இந்த விஷயத்தெல்லாம் அலசி ஆராய்ஞ்சாங்க அப்படின்னா நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிரும், அதை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிற, உங்கள் பணத்தை நீங்களே எடுத்து வச்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட்ற பேரில் வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கீங்களா, என்ன பிளான் உங்களுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் மன்னிச்சிடுங்க சார், இப்படி போகும்னு நான் எதிர்பார்க்கல. அவர் சொல்லி தான் அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை நான் எடுத்து வச்சேன், அது என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அவர் நான் சொல்லும்போது தான் வெளியே அந்த பணத்தை கொடுக்கணும், அதாவது இந்த பணத்தை ராஜாவும் ராணியும் தான் திருடினாங்கன்னு சொல்லணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லி வச்சுருந்தாரு. அதுதான் நானும் சொன்னேன், எங்களோட ரெண்டு பேர் பிளான்ல தான் இது எல்லாமே நடந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு அப்படியே எங்கள் பக்கமாக திருப்பி விட்டுடுச்சு. அந்த பொண்ணு கிட்ட என் புருஷன் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்கள் கடையிலேருந்து நிறைய திங்ஸை அவங்க எங்கள் கிட்ட இருந்து அபகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கடையில் இருக்கிற ஸ்டாஃப்ஸுமே இவரை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
அவ்வளோ ஏன் எங்களை நம்பி முன்னாடியே ப பொருளுக்காக பணத்தை கட்டி வச்சுருந்தவங்க எல்லாருமே இப்போது பணத்தை கொடுங்க இல்லாட்டினா பொருளை கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயுமே எங்களுக்கு லாஸ் தான், இந்த பிஸ்னஸே கையை விட்டு போயிடும்ன்ற பயத்தில் தான் இவர் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு ரோஹிணி அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. இப்போ தான் ரோஹிணியோட உண்மையான முகம் என்னங்கிறதே மனோஜுக்கு புரியுது. ஏன்னா அவங்க தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய விஷயத்த வேணாலும் யார் மேலேனாலும் திணிச்சு விட்டுடுவாங்க அப்படின்னு மனோஜ் வந்து பயங்கர ஆத்திரத்தில் இருக்காரு. என்னடா மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி விஜயா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. சப்பாஷ் அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கு பயங்கர சந்தோஷம். தப்பு பண்ணிட்டு இன்னொருத்தவங்க மேலே பழி போடுறது எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறத இப்போ இவனுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனையிலேருந்து மனோஜ் எப்படி வெளியே வர போறாரு, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.